என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குரூப் ஃபோருக்கு புதிய சிலபஸில் Aptitude and Reasoning வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு மூணு தலைப்புங்க, முந்நூற்றி ஐம்பத்தி நாலு கணக்குகள் நூறு சதவிகித ஷார்ட்கட்டில் நடத்தி கொடுத்தாச்சு. இந்த முந்நூற்றி ஐம்பத்தி நாலு கணக்கும் பிடிஎஃபாகவும் கொடுத்துருக்கோம். புது புக்கில் எங்கே இருக்குது அப்படின்றதையும் ஒருங்கிணைச்சி கொடுத்துருக்கோம். ஒரு கோர்ஸ் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். என்னென்ன தலைப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம சிலபஸ் எடுத்துப்போம். இதில் ஆப்டிடியூட்ல பதினஞ்சு கணக்கு கேட்போம், ரீசனிங்கில் பத்து கணக்கு கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் நான் என்ன பண்ணிட்டேன், ஃபஸ்ட்டு தலைப்பாக சிம்பிளிஃபிகேஷன். இந்த சிம்பிளிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் புத்தகத்தில் அவ்வளோவா இருக்காது. அதனால் நான் என்ன பண்ணிக்கிட்டேன், டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஷின் பேப்பரையும் அகர்வால் புக்கையும் ஒருங்கிணைச்சு நூற்றி அஞ்சு கணக்குகள் நூறு சதவீத ஷார்ட்கட்டில் நடத்தியாச்சு. இதை நான் டைப் வைஸாக பிரித்து கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம பர்சன்டேஜ் நடத்திட்டு இருக்கோம். இன்னும் இந்த டாபிக் கம்ப்ளீட் பண்ணல, கம்ப்ளீட் பண்ண அதில் சேர்த்துறேன். அதுக்கு அடுத்ததாக ரேஷியோ டாபிக். இந்த ரேஷியோ டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஒம்பது கணக்குகள் புது புக்கு சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்குதுங்க. சரிங்களா? ஸோ புது புக்கு ஓல்டு கொஷின் பேப்பரை ஒருங்கிணைச்சு தான் நூற்றி இருபத்தி ஒம்பது கணக்கு ரேஷியோவில். சரிங்களா? அதுக்கப்புறம் இதுக்குள்ளவே நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் அப்படின்னு இருக்கும். இதே நேர் மற்றும் எதிர் மாறல் அப்படின்னு இருக்கும் டைம் அண்ட் ஒர்க்கில். இது ரெண்டுத்தையும் மெர்ஜி பண்ணியே ஐம்பத்தி மூணு கணக்குகள் நூறு சதவீத ஷார்ட்கட்டில் நடத்தியாச்சு. இது செவன்த்து நியூ புக்கில் இருக்குது. சரிங்களா? நேர் மற்றும் எதிர் விகிதம். ஓகேங்களா? ரைட்டு. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனிங்கில் டைஸ், அதாவது பகடை. இந்த பகடையில் படத்தை கொடுத்து கேட்பாங்க. அதில் வந்து ஓப்பன் டைப்பு க்ளோஸ் டைப்புன்னு ரெண்டு டைப் இருக்குது. இதில் இருபத்தி மூணு கணக்கு நடத்தியாச்சு. இதை மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். கூடவே வந்து அடிஷ்னலாக நம்மளுடைய புத்தகத்தில் நிகழ்த்தகவு அப்படின்னு டாபிக் இருக்கும். அதுலேயும் பகடியை பேஸ் பண்ணி கேட்பாங்க. அதில் நாற்பத்தி நாலு கணக்கு நடத்தி முடிச்சாச்சு. அப்போ சிம்பிளிஃபிகேஷன், ரேஷியோ, டைஸ் முடிஞ்சிருச்சு. நூறு சதவீதம் இந்த டாபிக் கம்ப்ளீட்டடு. நான் கொடுக்குற கொஷினை மட்டும் ஒர்க் அவுட் பண்ணிட்டு போங்க. நூறு சதவீதம் டைரக்ட் கொஷினாவோ அல்லது அதோட மதிப்பை மட்டும் மாட்டி கேட்டிருப்பாங்க. ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த தலைப்புகள் ஆயிரம் கணக்குகளும் இந்த பேஜில் தான் ஒருங்கிணைச்சி கொடுக்க போகிறேன். நீங்கள் யூடியூப்லேயோ இல்லை வேறு எங்கேயோ போய் சர்ச் பண்ணி பார்க்கவே வேணாம், தேடி தேடிலாம் படிக்க வேணாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சிம்பிளிஃபிகேஷன் எடுத்துக்கிட்டா நூற்றி அஞ்சு கணக்குன்னு சொல்லிட்டா அதை அப்படியே type one, type two, type த்ரீன்னு மொத்தம் பதினோரு டைப்பாக பிரித்து கொடுத்தாச்சு. வீடியோவும் அந்தந்த டைப்லேயே முதல்லயே வச்சாச்சு. சரிங்களா? இது ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு பிடிஎஃபாக வேணும்னா நூற்றி அஞ்சு கணக்கையும் வந்து கடைசியாக பிடிஎஃபாகவும் வச்சு கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோஸ் எல்லாம் எப்படி பார்க்கணும், இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணணும், நான் இந்த கோர்ஸை எப்படி ஸ்டார்ட் பண்ணி எண்டு பண்ணணும் அப்படின்றத தெளிவாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதனால் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லிடுறேன், புக்கில் புது புக்கில் இருந்தால் புது புக்கு ஓல்டு கொஷின் பேப்பர் ஒருங்கிணைச்சு கொடுத்துருப்பேன். சரிங்களா? இதே புக்கில் இல்லைன்னா அகர்வால் புக்கையும் டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஷின் பேப்பரையும் ஒருங்கிணைச்சு கிளாஸை நடத்தியிருப்பேன். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்கும் WhatsApp சேனலுக்கான லிங்க்கும் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். இப்போ Telegram குரூப்பான லிங்க்ல இருக்கு இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா aptitude and reasoning, aptitude and reasoning அப்படின்னு இருக்குங்க. அங்கே ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கு கிளிக் பண்ணால் இப்போ டிஸ்பிளேல தெரியல, இந்த பேஜுக்கு தான் வந்துடுவீங்க. அழகாக பாருங்கள், நம்ம இந்த பாட்டு மூவிலாம் டவுன்லோட் பண்ணும்ல, அந்த வெப்சைட் மாதிரியே அழகாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. பட் ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கணும்னு தான் அந்த மூணு தலைப்பும் நீட்டாக கொடுத்து வச்சுருக்காங்க. சரிங்களா? இப்போது நீங்கள் எந்த தலைப்புனாலும் ஸ்டார்ட் பண்ணுங்கள், நோ ப்ராப்ளம். இப்போ நீங்கள் சிம்பிளிஃபிகேஷன் தான் சார் நான் படிக்க போகிறேன்னா சிம்பிளிஃபிகேஷனில் டைப் ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? நான் எனக்கு வந்து நாலுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படிலாம் பண்ணால் உங்களுக்கு புரியாது. ஓகேவா? தெளிவாக சொல்லிடுறேன். எந்த டாபிக் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களோ அதில் டைப் ஒன்றில் இருந்து எண்டு வரைக்கும் வாங்க, தெளிவாக புரியும். சரிங்களா? புரியுதுங்களா? அப்படியே இப்போ பாருங்கள், இப்போ நான் விகிதம் மற்றும் விகிதாச்சாரம்னு எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் ஒன்றுலேருந்து ரெண்டு கொஷின் கேட்பாங்க. மேக்ஸிமம் எவ்வளோ கொஷின் நடத்த முடியுமோ அவ்வளோவும் நடத்தி கொடுத்துருக்கேன். இன்னும் ஒரு விஷயத்த சொல்லிட்டு நான் அதை எப்படி பார்க்கணும்னு சொல்கிறேன். நான் சிலபஸ் எடுத்துக்கிட்டேன். இந்த சிலபஸில் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருபத்தஞ்சு கணக்கு கேட்பாங்க. இதே சிலபஸ் தான் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. பட் அப்படியே இருபத்தஞ்சு கேள்விகள் கேட்பேன்னு சொல்லுவாங்க. ரீசனிங்கில் அவ்வளோ அதிகமாக கேட்க மாட்டாங்க. ஒரு அஞ்சு கேள்வி கேட்பாங்க, இல்லை ஆறு கேள்வி கேட்பாங்க. சரிங்களா? மீதி ஃபுல்லாக ஆப்டிடியூடில் தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கூட போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது, அவங்களே பிரித்து கொடுத்துட்டாங்க. இப்போ நீங்கள் ஆப்டிடியூடு மட்டும் நீங்கள் படிக்கிறீங்கன்னா பதினஞ்சு கொஷின், ரீசனிங் மட்டும் படிக்கிறீங்கன்னா பத்து கொஷின். அப்போ இதில் வந்து நமக்கு பத்து கொஷின் இருக்குது. மேலே இருக்கிற இந்த simplification, percentage, L C M H C F, ratio, simple interest, compound interest, அப்புறம் வந்து mensuration, area and volume, time and work, இவ்வளோ தான். இப்போ அப்படி பார்த்தா இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பேசலாமே. சிம்பிளிஃபிகேஷனில் வழக்கமாக ஒன்றுலேருந்து ரெண்டு கொஷின் கேட்பாங்க. இந்த percentage, simple interest, compound interest, இந்த மூணு தலைப்பில் கம்பல்சரி மூணுலேருந்து அஞ்சு கூட கேட்பாங்க. ஆனால் மூணு கொஷின் கன்ஃபார்ம். இதுலேயே மேஜராக நமக்கு பர்சன்டேஜும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தான் ரொம்ப முக்கியம். சம்டைம் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் கேட்பாங்க, சம்டைம் கேட்க மாட்டாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் எல்சிஎம் எல்சிஎஃப் டாபிக் கன்ஃபார்மாக இருக்குது. இதில் ரேஷியோ டாப்பிக்கில் ஒன்றுலேருந்து ரெண்டு கொஷின் கன்ஃபார்ம். நீங்களே பாருங்களேன், எல்லாத்துக்குமே ஒன்றுலேருந்து ரெண்டு கொஷின் வச்சா கூட பதினஞ்சு கொஷின் கரெக்டாகவே வரும். ஓகேவா? தெளிவாக புரியுதுங்களா? ஸோ நம்ம ஆப்டி ஆப்டிடியூடை பற்றி ஈஸியாக சொல்லிடலாம். ரீசனிங் பொறுத்த வரைக்கும் இந்த தலைப்பில் இத்தனை கொஷின் தான் வரும்னு சொல்ல முடியாது. அது நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷினை வச்சு எந்த மாடல் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்களோ அந்த மாடலுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்தா அதுலேயும் முழு மதிப்பெண் வாங்க முடியும். நான் அது கிளாஸ் எடுக்கும் மாதிரி எடுக்கும் போது சொல்கிறேன். சரிங்களா? இப்போ அப்படியே முதல்ல வந்துட்டிங்கன்னா சுருக்குதல் தான் இருக்குங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இங்கே பாருங்களேன், சுருக்குதல் எடுக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை இப்போ தான் சார் நான் பார்க்குறேன்னா டைப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுங்கள். டைப் ஒன்றை நீங்கள் கை வைங்க. சரிங்களா? ஸோ டைப் ஒன் சுருக்குக டைப் ஒன்று இருக்கு இல்லையா, அதை கை வச்சிங்கன்னா அழகாக நம்மளுடைய பேஜுக்கு வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வீடியோ இருக்குங்க. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், அழகாக வீடியோ பெரிய ஸ்க்ரீனாக தான் வச்சுருக்கேன். இங்கேயே நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம், யூடியூப் போக வேண்டிய அவசியமே இல்லை. சரிங்களா? என்னப்பா இருட்டாக இருக்குன்னு சொல்லாதீங்க, பட் இங்கே நெட்டு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். பாருங்கள், லோட் ஆகிடுச்சு பாருங்கள். இருபத்தி ஒன்பது நிமிஷம் வீடியோ லோட் ஆகிடுச்சு. ஸோ இங்கே நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பட்டன் வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ லோட் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. ஸோ இங்கே நீங்கள் இந்த ப்ளே பட்டன் பண்ணிங்கன்னா இங்கே ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம், ஃபுல் ஸ்க்ரீனாக தெரியும், நல்லா தெளிவாக இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி தான் பெரிய ஸ்க்ரீன் தான் வச்சுருக்கோம். அப்படியே கீழே வந்தீங்கன்னா இந்த கிளாஸ் இப்போ மேலே நடத்தணும் இல்லையா, அந்த கொஷின்ஸை வித் ஆன்சரோட கொடுத்து வச்சுருப்போம். சரிங்களா? பாருங்கள், ஆன்சரை டிக் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து பத்து கொஷின்ஸ் இருக்கும். கூடவே ஹோம்ஒர்க் சம்மும் கொடுத்து வச்சுருப்போம். சரிங்களா? இதில் வந்து கூடவே அகர்வால் புக்கில் இந்த மாடல் இருந்தால் அதையும் இன்க்ளூட் பண்ணி வச்சுருப்போம். ஸோ அப்போ இந்த டைப் எடுத்தால் நூறு சதவீதம் உங்களை தாண்டி போகவே போகாது. ஏன்னா சிம்பிளிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் புக்கில் அவ்வளோவா கிடையாது. அப்போ நம்மக்கிட்ட இருக்கிற சோர்ஸு ஓல்டு கொஷின் பேப்பரும் அகர்வால் புக்கும் தான். ஸோ இது ரெண்டுத்தையும் தான் ஒப்பிட்டு இந்த நூற்றி அஞ்சு கணக்கு எடுத்திருக்கேன். சரிங்களா? இப்போ நான் பேக் வந்துடுறேன். இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த டைப்பு அடுத்த டைப் பாருங்கள். முதல்லயே வீடியோ இருக்கும். ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், முதல்ல வீடியோ இருக்கும். ஒரு முறை கீழே வந்து கொஷினை பார்த்துட்டு வீடியோ ப்ளே பண்ணி பாருங்கள். இல்லைன்னா வீடியோ நீங்கள் ப்ளே பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா ஒரு கொஷின் இருக்கும், அப்படியே கொஷினை பாருங்கள். அங்கே நான் சொல்கிறதுக்குள்ளேயே நீங்கள் இங்கே ஆன்சர் போடலாம். அந்த மாதிரி தான். புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? அப்படியே பதினோரு செட் இருக்கும். சரிங்களா? பதினோரு டைப்பு. ஸோ பதினோரு டைப் முடிச்சோம்னே இந்த நூற்றி அஞ்சு கணக்கை நான் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணால் கடைசியாக அதை கொடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நூற்றி அஞ்சு கணக்குகள் பிடிஎஃப் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணால் இது பிடிஎஃப் பேஜுக்கு கொண்டு வந்துடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், அழகாக கீழே வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு விளம்பரம் இருக்குங்க. கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டா இது டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். சரிங்களா? ஸோ இது டவுன்லோட் பண்ணுறதுக்கு டவுன்லோட் நவுன்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். டைமர் ஓடும். மேலேயே பாருங்கள், பதினாலு பதிமூணு வரும். நீங்கள் நவுந்து போனீங்கன்னா இது எங்கே இருக்குன்னு தெரியாது. அதனால கொஞ்ச நேரம் அப்படியே இங்கே நில்லுங்க. ஒரு பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். புரியுதுங்களா? ஸோ இப்போ மூணு செகண்ட் ஒரு செகண்ட் வந்துடும் பாருங்க. ஒரு ப்ளூ கலரில் டவுன்லோட் நவுன்னு வந்துருச்சா, அதை டச் பண்ணாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். சரிங்களா? இப்போ பேக் வந்துருங்க. இப்போ நீங்கள் வந்து சிம்பிளிஃபிகேஷன் ஒரு ஃபுல் கோர்ஸ் பண்ணிச்சிட்டிங்க. ஆக்சுவலி இதில் நூற்றி அஞ்சு கணக்குன்னு இருக்கும். ஆனால் ஹோம்ஒர்க் சம்லாம் கேட்டால் ஹோம்ஒர்க் சம்மே வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது கொஷின் இருபத்தஞ்சு கொஷின் இருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நூற்றி முப்பது கணக்குகள் சிம்பிளிஃபிகேஷனில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க. சரிங்களா? அது கீழே வந்தால் இப்போ விகிதமற்ற விகிதாச்சாரம். விகிதமற்ற விகிதாச்சாரம் ரொம்ப முக்கியங்க. அதனால தான் இதில் இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு ஏழு டைப் ஏழு பிலாம் எழுதி வச்சுருப்பேன் நான். அதனால தான் உங்களுக்கு குழப்பலாம் விரும்பல. ஃபஸ்ட்டு டைப் படிக்கிறீங்களா, அப்படியே கீழே வாங்க ஒன்று பை ஒன்றா. ஸோ மொத்தம் ஏழு டைப்பாக நூற்றி இருபத்தொம்போது கணக்கு ஷார்ட்கட்டில் நடத்தியிருப்பேன். இதுக்கு ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சிக்ஸ்த்து நியூ புக்கு, இது சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்கிற கணக்கு ஃபுல்லாக இருக்கும். இது ஆன்லைன்லேயே படிச்சுக்கலாம். சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்கிற பிடிஎஃப் கீழே கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? புரியுதுங்களா? நான் உதாரணத்துக்கு பாருங்கள், சிக்ஸ்த்து நியூ புக்குன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணால் இந்த தலைப்பில் புக்கில் என்னென்ன கொஷின்ஸ் இருக்கோ மொத்தத்தையும் கொடுத்து வச்சுருப்பேன் வித் ஆன்சரோட. ஜஸ்ட் கொஷின் வித் ஆன்சர் இருக்கும். சூப்பர் இல்லை? அப்படியே இப்போ நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு தான் இது வந்து பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மேபி தெரியலாம், தெரியாமல் இருக்கலாம். என்னப்பா அது இப்படி இருக்குது ஒன்றும் புரியலையேன்னு தோணும். ஆனால் நீங்கள் இந்த நூற்றி இருபத்தொம்போது கொஷினை பார்த்துட்டு ஒரு முறை அப்படி நவுத்து வந்தால் அடாடாடா ஈஸியாக இருக்குது, இதெல்லாம் ஒரு கொஷினாயா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இது அப்படியே பேக் வந்துடுறேன். மேபி உங்களுக்கு இது பிடிஎஃபாக வேணால் கீழவே கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதுக்கடுத்தது நேர் மற்றும் எதிர் விகிதம் ரொம்ப ரொம்ப முக்கியம் குரூப் ஃபோர் பொறுத்த வரைக்கும். சரிங்களா? இதில் செவன்த்து புக்கில் இருக்குது, கூடவே சிக்ஸ்த்து புக்லேயும் கொஞ்சம் இருக்குது. ரெண்டு புக்கும் சேர்த்து தான் ஐம்பத்தி மூணு கணக்கு எடுத்திருக்கேன். சரிங்களா? நேர் மற்றும் எதிர் விகிதம் சேர்த்து. இதுலேயும் பாருங்க, புக்கில் இருக்கிற இங்கே பத்து டைப்போட முடிஞ்சிருச்சுங்க. சரிங்களா? நேர் மற்றும் எதிர் விகிதம் மொத்தமாக இப்போ விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் பார்க்குறீங்களா, அதில் மொத்தம் பத்து டைப்பாக பிரித்து கொடுத்துருக்கேன். அதுக்கு பத்து டைப் முடிச்சோம்னே இங்கே பாருங்க, நேர் மற்றும் எதிர் விகிதம் தான் பேர் இருக்கும். அதாவது இங்கே விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் இருக்கும், இதுக்குள்ளதான் நேர் மற்றும் எதிர் விகிதம் இருக்கு. புரியுதா? குழப்பலங்க. அது பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க. விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துல ஏழு பியோட முடியுது. எட்டு ஏழுல வந்து பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துல இருக்கிற செகண்ட் டைப் டைப் ஓகேங்களா, உள்ள இருக்கிற சப் டாபிக் இப்படி வச்சுங்க, அதுதான் நேர் மற்றும் எதிர் விகிதம். அது செவன்த் புக்கில் இருக்குது. அதில் தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஐம்பத்தி மூணு கணக்காக நாலு பிரிவாக பிரித்து கொடுத்துருக்கோம். ஓகேவா? அப்போ செவன்த்து புக்கு விகிதம் மற்றும் விகிதாச்சாரம்னா இதுக்குள்ள நேர் மற்றும் எதிர் விகிதம் தான் இருக்கும். இதை கொஷினும் ஆன்லைனில் பார்த்துக்கலாம், பிடிஎஃப் வேணால் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் பகடை. பகடை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு பகடை, ரெண்டு பகடை, ஒரு பகடை, ஒரு பகடை கொடுக்க மாட்டாங்க, ரெண்டு கொடுப்பாங்க, மூணு நாலு அஞ்சு பகடை கூட கொடுத்துட்டு ஒரு குறிப்பிட்ட நம்பரை கொடுத்துட்டு அதுக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு கேட்பாங்க. கரெக்டா? ஸோ அந்த மாதிரி டைப்பில் இருபத்தி மூணு கணக்கு நடத்திருக்குங்க. அதுக்கு அடுத்ததாக நம்ம ஸ்கூல் புக்கில் நிகழ்த்தகவை பேஸ் பண்ணி கேட்டிருப்பாங்க. நான் ரெண்டு பகடையை நான் ஒரே நேரத்தில் உருட்டி போடுறேன், ரெண்டு பகடையிலையும் முகம் எண் சேமாக இருக்கிறதுக்கான நிகழ்த்தகவு என்ன அப்படிலாம் கேட்பாங்க. இதுக்கு ரிலேட்டடாக புது புக்கு ஓல்டு கொஷின் பேப்பரை சேர்த்து நாற்பத்தி நாலு கணக்கு ஷார்ட்கட்டில் எடுத்திருக்கேன். சரிங்களா? இன்னும் இதெல்லாம் பிடிஎஃப் போடல, கூடிய சீக்கிரம் இதுக்கு பிடிஎஃபாக வச்சிடுவேன். சரிங்களா? அவ்வளோதாங்க, மூணு தலைப்பை கோர்ஸ் வடிவில் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போல்லாம் நீங்கள் ஒவ்வொரு டாப்பிக்காக எடுத்து ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். இப்போ நான் பகடை கூட ஒன்று ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். பகடை கணக்கு ஒன்றுலேருந்து ஏழுன்னு இருக்கா, அதை ஓப்பன் பண்ணால் ஏழு கொஷின்ஸ் இருக்கும். இது பாருங்களேன், அழகாக முதல் வீடியோ இருக்கும். சரிங்களா? முதல் எடுத்தோடனே வீடியோ தான் இருக்கும், அதுக்கு கீழே கொஷின்ஸ் இருக்கும். ஸோ கொஷின் வித் ஆன்சர் இருக்கும். நீங்கள் அப்படியே கொஷின் வித் ஆன்சர் அப்படியே செக் பண்ணிவிட்டு மேபி உங்களுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக தெரியுதுன்னா இந்த வீடியோ பார்க்க வேணாம். இல்லை எனக்கு தெரியல சார்னா நீங்கள் மேலே வீடியோ ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். இதில் இருக்கிற கணக்கு தான் நான் நடத்தி வச்சுருப்பேன். சரிங்களா? ஸோ அப்போ நம்ம கையில் கணக்கும் இருக்குது, அதற்கான ஷார்ட்கட்டும் இருக்குது. இதுக்கு மேலே என்ன தேவை? மேபி ஏதாவது எக்ஸாமில் டிஃப்ரெண்ட்டாக கொஷின்ஸ் இருந்தால் அதை நான் தனியாக எடுத்து இதை கூட ஜாயின் பண்ணிப்பேன். ஒரு எக்ஸாம்பிள், இந்த ரெண்டு பகடையை பேஸ் பண்ணி ஒரு வித்தியாசமான ஒரு கணக்கு எடுத்திருக்காங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குன்னா நான் வீடியோவே போட்டு உங்களுக்கு ஷார்ட்கட் போட்டு இங்கே கீழே வச்சுருவேன். இல்லை ஆக்சுவலி நம்ம நத்தன மெத்தேடு தான் இருக்குன்னா அதை நான் ஹோம்ஒர்க்காக சொல்லி கீழே வச்சுருவேன். சரிங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை இதை நான் அப்டேட் பண்ணிட்டுனா உங்களுக்கு குரூப்பில் சென்ட் பண்ணுற இது மாதிரி நான் அப்டேட் பண்ணியிருக்கேன், ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு. சரிங்களா? பயப்படவே தேவையில்ல, ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். நான் சொன்னது எல்லாம் தெளிவாக புரியுதுங்களா? அழகாக ரெடி பண்ணியிருக்கோம். இதில் இது கூடவே தான் நான் அடுத்தது ச பர்சன்டேஜ் ஒரு அறுபது கொஸ்டின் நடத்தியாச்சு இல்லையா? ஸோ இதை முடிச்சுட்டுனா இதில் இது கூடவே சேர்த்துருவேன். அடுத்தடுத்த தலைப்பு முடிக்க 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 இதில் சேர்த்துக்கிட்டே வந்துடுவேன். ஸோ நான் ஆயிரம் நான் வந்து ஆயிரம் கணக்கு ரொம்ப சிம்பிளாகவே முடிச்சு கொடுத்துருவேன். நீங்கள் கூடவே வரணும், அரசு வேலையோடு போகணும், அவ்வளோதான். வேறு ஏதாவது டவுட்னா கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சிருக்கேன். Bye brother and sister.